இருக்கலாம். அதே போல கடலும் கப்பலும் என்று சொல்லக்கூடிய கப்பல் துறை, கப்பல் துறையில் மாணவர்கள் சேர்ந்து படிக்கலாம். கப்பல் துறையில் விருப்பம் இருக்கக்கூடிய மாணவர்கள் இந்த துறைக்கு போகலாம். கப்பல் துறைனா வெறும் மாலுமி மாத்திரம் என்பது கிடையாது. அதுல கார்கோ, இன்ஜின், கேட்டரிங் அப்படின்னு சொல்லக்கூடிய மூணு வேறுபட்ட படிப்புகள் இருக்கு. பிளஸ் டூ முடிச்சதுக்கு பிறகு குறிப்பாக பயோமேத்ஸ் படித்த மாணவர்களுக்கு இந்த துறை சார்பாக நடத்தக்கூடிய தேர்வுகளில் தேர்வு எழுதி இந்த துறைக்குள்ள நுழைந்து இந்த கப்பல் துறை போகலாம். இது தவிர தனியாக மாரிடைம் இன்ஸ்டிடியூட் சென்னையில் மற்றும் தமிழகத்தில் அல்லது இந்தியாவில் பல தலைநகரங்களில் நடத்தப்படக்கூடிய, மாநில தலைநகரங்களில் நடத்தப்படக்கூடிய படிப்புகள் இருக்கு. மாணவர்கள் இந்த படிப்பை தேர்ந்தெடுத்து படிக்கலாம். அதைத் தொடர்ந்து இணைய காவலர்கள் என்று சொல்லக்கூடிய படிப்பு இந்த காலகட்டத்தில் மறைமுகமாக சமீபத்தில் ரொம்ப அதிகமான வேலை வாய்ப்புகளை கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய படிப்பு. பட்ட படிப்புகளாக அறிமுகப்படுத்தப்படாவிட்டாலும் கூட இது பட்டய படிப்புகளாக, டிப்ளமா படிப்புகளாக சென்னை போன்ற இடங்களில் இந்த படிப்புகளுக்கு இப்ப வாய்ப்பு அதிகமாக கூடிக்கொண்டு வருகிறது. மாணவர்கள் அறிமுகம் இல்லாத படிப்புகளாக இருக்கிறது. இப்ப பார்த்தோம்னாக்க போலீஸ் ஸ்டேஷன் மாதிரியான இடங்களுக்கு போனோம்னா சிவில், கிரிமினல் ரெண்டு டிவிஷன் இருக்கும். எந்த கேஸ் கொண்டு போறாங்களோ அது சிவிலா இருந்தா சிவில் பார்ப்பாங்க, கிரிமினலா இருந்தா கிரிமினல் எஸ்ஏஎஸ் அந்த இன்ஸ்பெக்டர் அவங்க ஹேண்டில் பண்ணுவாங்க. இப்ப சமீப காலங்களில் டெக்னாலஜி வளர்ந்த துறையில இந்த மாதிரியான சைபர் காப்ஸ் அப்படின்னு சொல்றதுன்னு தனி ஒரு துறையே, தனி ஒரு டிபார்ட்மெண்ட்டே ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த சைபர் காப்ஸ் என்ன அப்படின்னா இந்த கணினி சார்ந்த குற்றங்கள், செல்போன் சார்ந்த குற்றங்கள், இந்த டெக்னாலஜி இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிறதுக்கு பிறகு வரக்கூடிய பல்வேறு வகையான குற்றங்கள் நாம் எல்லாருக்கும் எத்தனை பேருக்கு தெரியும். நம்ம மெயில் யூஸ் பண்றவங்களுக்கு தெரியும். நமக்கு அதிகமான ஒவ்வொரு நாளுகளும் புது புது வகையான மெயில்கள் வரலாம். உங்களுக்கு பல லட்ச ரூபா லாட்டரி விழுந்திருக்கு, பல லட்ச ரூபா பரிசு கிடைச்சிருக்கு, நீங்க பணத்தை அனுப்புங்க. அந்த மாதிரி ஒரு காலகட்டங்களில் கொள்ளையடிப்பதற்கு கொள்ளையடிப்பதற்காக எவ்வளவோ புத்தியை உபயோகப்படுத்தினவங்க இப்ப கோடிக்கணக்கான சம் கோடிக்கணக்கான பணங்களை சம்பாதிப்பதற்கு ஒரு சிறிய பத்துக்கு பத்து ரூமுக்குள்ள ஒரு கம்ப்யூட்டர் அறிவோடு உட்கார்ந்திருக்கிறவர்கள் பல கோடிக்கணக்கான பணங்களை கொட்டக்கூடிய, அதாவது இல்லீகலை சம்பாதிக்கக்கூடிய அளவுக்கு இந்த துறை வளர்ந்திருக்கிறது. ஆக கணினி மூலமாக சம்பாதிக்கக்கூடிய, அதாவது இல்லீகலாக செயல்படக்கூடியவர்களை கண்டுபிடிப்பதற்கென்று சமீப காலங்களில் கடந்த ஐந்து வருடங்களாக இந்த துறை அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறது. வருங்காலங்களில் தமிழகத்தில் இருக்கக்கூடிய மாவட்ட தலைநகரங்கள்ல எப்படி சிவில் கிரிமினல் ரெண்டு டிவிஷன் இருக்கோ, இன்னும் மற்ற அடுத்த காலங்கள்ல அடுத்தடுத்த வருடங்கள்ல இன்னும் இந்த இப்ப உள்ள காலகட்டங்கள்ல எல்லா மாவட்ட தலைநகரங்களையும் சைபர் காப்ஸ் தனியா ஒரு டிவிஷனை ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த டிவிஷன் இன்னும் தொடர்ந்து எல்லா போலீஸ் ஸ்டேஷன்களையும் சிவில் கிரிமினல் அப்படின்னு இருக்கிறது மாதிரி சீருடை அணியாத காவலர்களாக இந்த படிப்பு படித்தவர்களுக்கு வரவேற்பு அதிகம் இருக்கிறது.
கடந்த காலம் வரை பட்டப்படிப்பாக தொடங்கப்படாத இந்த படிப்பு இந்த அகடாமிக் இயர்ல இருந்து பட்டப்படிப்பாக தொடங்க இருக்கிறது என்று சென்னை பல்கலைக்கழகம் உட்பட பல பல்கலைக்கழகங்கள் நம்ம இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஆக கணினி துறையிலே ஆர்வமுள்ள, சாகச சிந்தனையுள்ள, எதையாவது சாதிக்க வேண்டும் என்ற எண்ணம் இருக்கக்கூடிய மாணவர்கள் இது மாதிரியான புது படிப்புகளில் நீங்கள் ஈடுபட்டால் கண்டிப்பாக சாதிக்கலாம். அதை தொடர்ந்து வருவது ஃபொரன்சிக் ஃபொரன்சிக் சயின்ஸ் என்று சொல்லக்கூடிய தடய அறிவியல் துறை. சைபர் காப்ஸ் மாதிரியான ஒரு சாகச எண்ணமுள்ள மாணவர்களுக்கு இதே போலீஸ் டிபார்ட்மெண்ட் சார்ந்த துறை. இந்த துறையிலையும் இஸ்லாமியர்களுடைய எண்ணிக்கை மிக குறைவு. நான் சொல்லிக் கொண்டு வரக்கூடிய பெரும்பாலான துறைகள்ல இஸ்லாமியர்களுடைய எண்ணிக்கை மிக மிக குறைவாக இருக்கக்கூடிய துறைகள். இந்த துறைகளை நம்ம அப்ளிகேஷன் போட்டாலே இந்த படிப்புகளுக்கு வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. மதிப்பெண்கள் குறைவாக பெற்ற மதிப்பெண்களினாலும் சராசரி மதிப்பெண்கள் பெற்ற மாணவர்களுக்கு கூட வாய்ப்பை தரக்கூடிய துறை அந்த காலகட்டத்தில் இருக்கிறதுனால மாணவர்கள் எத்தனை வகையான புது புது வகையான படிப்புகள் இருக்கிறதுனால அந்த மாதிரியான படிப்புகளை உங்களுக்கு ஆர்வத்தின் அடிப்படையில், குடும்ப சூழலுக்கு அடிப்படையில், பொருளாதார பின்னணியின் அடிப்படையில் எதையாவது ஒரு படிப்புகளை நீங்கள் தேர்ந்தெடுப்பதற்கு முயற்சி செய்யலாம். ஃபொரன்சிக் சயின்ஸ் என்று சொல்லக்கூடியது போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல இருக்கக்கூடிய இதுவும் ஒரு வகையான துறை, சமீபங்களில் டெவலப் ஆகிட்டு இருக்கக்கூடிய துறை. இதுல ஒரு டிமெரிட் என்னன்னாக்கா அதிகமான இன்ஸ்டிடியூஷன் இந்த படிப்புகளை சொல்லித் தருவதற்கு துவங்கப்படவில்லை. மனோன்மணியம் பல்கலைக்கழகத்தில், சென்னை பல்கலைக்கழகத்தில் கிரிமினாலஜி என்ற படிப்போடு சேர்ந்து இந்த படிப்புகள் சொல்லித் தரப்படுகிறது. ஃபொரன்சிக் சயின்ஸ் என்று தனியாகவும் படிப்புகள் இருக்கு. ஒரு காலகட்டத்தில் ஃபொரன்சிக் சயின்ஸ் மாத்திரம்தான் இருந்தது. இப்ப சமீபத்தில் என்ன பண்ணிருக்காங்கன்னாக்கா ஃபுட் ஃபொரன்சிக் சயின்ஸ் தனியாக கொண்டு வந்தாங்க, வாட்டர் ஃபொரன்சிக் சயின்ஸ் தனியாக கொண்டு வந்தாங்க, agricultural forensic science, drug forensic சயின்ஸ்னு forensic சயின்ஸ்லேயே தடய அறிவியல் துறையிலே பல வகையான துணை பிரிவுகளோடு பல்வேறு பட்ட படிப்புகளை சொல்லித் தருவதற்கு பல்கலைக்கழகங்கள் வந்துவிட்டது. ஆக இந்த மாதிரியான படிப்புகளை படிக்க வேண்டும் என்று விருப்பம் கூடிய இருக்கக்கூடிய மாணவர்கள் இந்த படிப்புகளை தேர்ந்தெடுக்கலாம். இது பிளஸ் டூ முடிச்சதுக்கு பிறகு முந்தைய காலகட்டங்களில் எம்எஸ்சிக்கு தான் இந்த படிப்பு இருந்தது. இப்போ பிஎஸ்சி வந்துட்டது. பிஎஸ்சி தொடர்ந்து இந்த மாணவர்கள் இந்த படிப்பை எம்எஸ்சியோடு படிக்கலாம்.